யாரிடமும் அதிகமாக பேசாதே, யாரிடமும் அதிகமாக பழகாதே. இந்த இரண்டு வரிகள் உன் வாழ்க்கையை முழுசாக மாற்றும் சக்தி கொண்டவை. ஏனென்றால் இந்த உலகத்துல எல்லாரும் நம்மை புரிந்துக்க மாட்டார்கள். எல்லாரும் நம்மை உண்மையாக நேசிக்க மாட்டார்கள். சிலர் நம்மை கேட்பதற்காக பேசுவார்கள். சிலர் நம்மை பயன்படுத்த பேசுவார்கள். உண்மையை புரிந்தவன்தான் அமைதியை ஆயுதமாக மாற்றுவான். அதிகமாக பேசுவதால் ஏற்படும் பிரச்சனைகள். அதிகமாக பேசுவது வெளியில ஒரு சாதாரண குணம் மாதிரி தெரியும். ரொம்ப ஓப்பனா பேசுறான், ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பேசுறான். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அதிகமாக பேசுறவன் தான் வாழ்க்கையில அதிகமாக காயப்படுவான். முதல் பாதிப்பு, நம்மளுடைய பலவீனம் மற்றவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நம்மளோட economic problem, family struggle, fear, doubt எல்லாமே வெளியில போய்விடும். அதே பலவீனம்தான் ஒரு நாள் நம்மை அடிக்க பயன்படுத்தப்படும் கத்தியாக மாறும். இரண்டாவது பாதிப்பு, நமக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் நாமே வாயை திறந்து சொல்லிவிடுகிறோம். நம்பிக்கையால் சொல்லுவது பின்னர் விஷமாக போய் நம்மை தாக்கும். மூன்றாவது பாதிப்பு, நம்மை ஆழமாக புரிந்து கொள்ளாதவர்கள் நம்மை தவறாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவார்கள். இவன் இப்படித்தான், இவள் இப்படித்தான். நம்மளே நம்ம இமேஜை அழித்துக்கிறோம். நான்காவது பாதிப்பு, அதிகமாக பேசுறவங்க வாழ்க்கையிலே அமைதி குறையும், கவலை அதிகரிக்கும். நான் அவனிடம் இப்படி சொன்னேனோ, அவள் இதை தவறாக எடுத்துக்கொண்டாலோ. மனசு எப்போதும் ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கும். முடிவு, அமைதி ஒரு சக்தி, வெளிப்படுத்தாத விஷயங்கள் தான் நம்மை பாதுகாக்கும் கவசம். எல்லாருடனும் பழக வேண்டாம் என்ற காரணம், எல்லாருடனும் பழகிறது நல்லது. ஆனா எல்லாரையும் நம்புவது ஆபத்து. நீ ஒருவரை நம்புகிறாய், அவரிடம் திறந்து பேசுகிறாய், உன் வலிகளையெல்லாம் பகிர்கிறாய். பிறகு ஒரு நாள் அதே மனிதன் உன் பின்னாலேயே பேசுவதை கேட்கும்போது உன்னுடைய மனசு உடையாது, உடைந்து சிதறும். கண்ணா, வாழ்க்கையில் எல்லா மனிதர்களுக்கும் ஒரே மனசு இருக்காது. சிலர் முன்னால் சிரிப்பார்கள், பின்னால் விஷம் பேசுவார்கள். சிலர் அன்பு காட்டுவார்கள், பிறகு அதையே ஆயுதமாக மாற்றுவார்கள். யாரோ ஒருவருடன் நெருக்கமாக பழகுவதற்கு முன்னால் அவர்களின் குணம், மனசு, நோக்கம், பொறாமை, சுயநலம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு முன் நீ ரொம்ப ஓப்பனா இருந்தால் அதுதான் உன் பெரிய தவறு. அமைதியாக இருப்பவர்களின் சக்தி. சில பேர் அமைதியாக இருப்பார்கள். அவர்கள் பயந்தவர்களாக இல்லை. அவர்களுக்கு தங்களுடைய கவனம் முக்கியம். அமைதியாக இருப்பவர்கள் அதிகமாக அப்சர்வ் பண்ணுவார்கள், எல்லாரையும் புரிந்து கொள்வார்கள், உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுவார்கள், அன்னெசரி டிராமாவில் ஈடுபட மாட்டார்கள். வாழ்க்கையில் தங்கள் இலக்கை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவார்கள். அவர்கள் பேச மாட்டார்கள். ஆனா உள்ளுக்குள்ளே ரொம்ப டீப்பா யோசிப்பார்கள். அமைதி என்பது பலவீனம் அல்ல, அது ஒரு மெச்சூரிட்டி, அது ஒரு பவர், அது ஒரு நெக்ஸ்ட் லெவல் mindset. அமைதியாக இருக்கும் மனிதன், அவனுக்கு வாழ்க்கை மெதுவாக கை கொடுக்க ஆரம்பிக்கும்.
எப்போது பேச வேண்டும், எப்போது அமைதியாக இருக்க வேண்டும். வாழ்க்கை ஒரு கேம் மாதிரி, எல்லா கேமிலும் ஸ்ட்ராட்டஜி இருக்குமே. அதே மாதிரி நேரத்துக்கு பேசணும், நேரத்துக்கு அமைதியாக இருக்கணும். பேச வேண்டிய நேரங்கள், உன் இலக்கு, உன் கனவு, உன் முயற்சி, இதெல்லாம் சிம்பிளா ஹம்பிளா பேசலாம். உனக்கு உதவி தேவைப்பட்டால் பேசலாம். யாரோ ஒருவரை இன்ஸ்பயர் செய்யலாம் என்றால் பேசலாம். ஆனா அமைதியாக இருக்க வேண்டிய நேரங்கள், அன்னெசரி ஆர்குமெண்ட்ஸ் வரும்போது, யாராவது ப்ரொவோக் பண்ணும்போது, உன் பர்சனல் லைஃப் பற்றி எல்லாரும் கேள்வி கேட்டால், உன் income, plan, dream, next move பற்றி கேட்டால் நினைவு வை. நீ பேசுறதாலும் வளருவாய், நீ அமைதியாக இருக்கிறதாலும் வளருவாய். ஆனா அதிகமாக பேசினா வளர்ச்சியை விட வலிதான் அதிகமாகும். உன்னோட ரகசியங்களை யாருக்கும் சொல்லக்கூடாதது ஏன்? ஒவ்வொரு மனிதனுக்கும் சில சீக்ரெட் ட்ரீம்ஸ், சில சீக்ரெட் ஃபியர்ஸ், சில சீக்ரெட் ஸ்ட்ரகிள்ஸ், சில சீக்ரெட் வீக்னஸஸ் இருக்கும். நீ அதையெல்லாம் யாரிடமோ ஷேர் பண்ற. இன்னைக்கு அவன் நல்லவனாக இருக்கலாம். ஆனா நாளைக்கு ஒரு நாள் அந்த நபர் உன்னை விட்டு சென்றால், ஒரு நாள் அவன் உன் எதிரியாக மாறினால், அப்போது நீ நம்பிக்கையால் கொடுத்த அந்த ரகசியம் உன்னை அழிக்க பயன்படுத்தப்படும் ஆயுதமாக மாறும். உன் ரகசியம் உன் உள்ளத்துக்குள்ளே இருந்தால் அது சக்தி, வெளியே வந்ததும் அது ஆபத்து. உண்மையான மனிதரை எப்படி கண்டுபிடிப்பது? உண்மையான மனிதர்கள் குறைவாக பேசுவார்கள், அதிகமாக செய்பவர்கள். நமக்கு கடினமான நேரத்திலும் இருப்பார்கள். நம்மை கிரிட்டிசைஸ் பண்ணினாலும் வளர்ச்சிக்காக தான் செய்வார்கள். ஃபேக் மனிதர்கள் ஆரம்பத்தில் அதிகமாக பேசுவார்கள், அதிக கவனம் கொடுப்பார்கள், நீதான் என் வேர்ல்ட்னு சொல்வார்கள். நம்மை முழுசாக அறிந்ததும் ஸ்லோலி டிஸ்டன்ஸ் பயன்படுத்துவார்கள். சரியானவர்களை தேர்வு பண்ணுங்க, தவறானவர்களை சைலண்ட்லி ரிமூவ் பண்ணுங்க. பவுண்டரி உருவாக்குவது செல்ஃபிஷ்னஸ் அல்ல. பவுண்டரி உருவாக்குறது செல்ஃபிஷ்னஸ் இல்ல, அது செல்ஃப் ரெஸ்பெக்ட். யாரிடமும் எல்லாவற்றையும் ஷேர் பண்ணாதே. யாரும் உன் டைமையை வேஸ்ட் பண்ணக்கூடாது. யாரும் உன் மென்டல் பீஸை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. யாரை எவ்வளவு அளவுக்கு நம்பணும்னு நீயே முடிவு பண்ணணும். ஒரு மரத்துக்கே ஃபென்ஸ் இருக்கு அப்படின்னா உன் வாழ்க்கைக்கு பவுண்டரி இருக்கக்கூடாதா? அமைதியை உன் ஆயுதமாக மாத்திக்கோ. உன் வாழ்க்கை யாருக்குமே என்டர்டெயின்மெண்ட் ஆக முடியாத அளவுக்கு செக்யூரா இருக்கணும். பேச வேண்டியதை பேசு, பேசக்கூடாததை மனசுக்குள்ளே பூட்டி வை. நீ அமைதியாக இருந்தால் உன்னோட வாழ்க்கை சத்தமா வளர்ந்து வரும். உண்மையான சக்தி வாய் திறக்கிறதில் இல்லை, வாயை அடைக்க தெரிந்து கொள்வதிலே இருக்கிறது.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படி பல மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.